வாசிக்க வேணும், வாசி தான் வரணும், ஊற வேணும், வாக்கு ஊற வேணும். அப்போ நீங்கள் ரெடி. ரைட். அடுத்து ரெண்டாவது அபியாசம், பார்வையும் விளங்கிக் கொள்ளும் தன்மைக்காக ஒரு அபியாசம். அப்போ உங்களோட வகுப்புகளில் டீ பிள்ளைகள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன சாரி சொல்ல எப்படி வடிவாக இருக்குதா, சாரியை பார்ப்பாங்க, ஃபேஷனை பார்ப்பாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க பிள்ளைகள். அப்போ பிள்ளைகள் பிறகு அடுத்தது நீங்கள் படிப்பிக்கிற நேரம் பிள்ளைகளோட கவனம் அங்கே, பிள்ளைகளோட கவனம் அங்கே எங்கே இருக்கிறாங்க? கஷ்டம் இந்த நாட்களில் ப-, பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் பிள்ளைகளை வச்சுக்கொண்டு படிப்பிக்கிறது மிச்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க எதுவும் பிள்ளை வேறு யோசனைகள் இருப்பாங்க, அங்கே பார்த்து கொண்டு இருப்பாங்க, இதெல்லாம் நீங்கள் கவனிப்பீங்க. அப்போ கஷ்டம். அப்போ நீங்கள் பிள்ளைகள்ட அந்த கவ கவர்ச்சியை எடுக்க வேணும். அந்த அஞ்சு பத்து விரல்லையும் இப்படி எடுக்க வேணும். இந்த பென்ஹர் படத்தில் குதிரையை போகிறவர் ஆறு, அந்த ஆறு குதிரைகள் இருக்குது, ஆறு குதிரையும் அவரோட கையில். அதே போல தான் பிள்ளைகளுடைய கவனத்தை நீங்கள் எடுக்க வேணும் படிப்பிக்கிற நேரம். அது கொஞ்சம் கஷ்டம். இப்போ நான் பார்க்க போகிறேன். அப்போ பிள்ளைகளோட கவனம், பிள்ளைகள் அங்கே எப்படி கவனமாக இருக்கிறாங்க, பார்வையும் விளங்கி கொள்ளும் தன்மையும், தன்மைக்காக இப்போ ஒரு அபியாசம். ரைட், நீங்கள் வாங்க, அங்கே இருங்க. சுருக்கணும், ஸ்ட்ரைட், குவிக் குவிக் சுருக்கணும். அங்கே போய் அந்த பக்கம் பாருங்க. நீங்களும் வாங்க, டக் டக் போங்க போங்க. நீங்களும் வாங்க, சுருக்கணும் சுருக்கணும் வாங்க, நீங்களும் வாங்க, சுருக்கணும் சுருக்கணும் வாங்க வாங்க. சரியா, நீங்களும் வாங்க, குவிக் குவிக் போங்க. நான் அஞ்சு பேர் நீங்கள் இப்போ பார்க்க வேணும் ஒவ்வொரு நபரும் என்ன செய்கிறாங்க. நான் இந்த அபியாசத்தை இவக்கு மாத்திரம்தான் சொல்லிக் கொடுப்போம். இவக்கெல்லாம் அப்படி தொடங்குறதோ இவக்கு மாத்திரம் இதோ இவ மற்றவருக்கு பாஸ் பண்ணுவோம். சரி, அப்படி பாஸ் பண்ணி கொண்டு போவீங்க. இஞ்ச கதை பேச்சு ஒன்றும் இல்லை, கேள்வியும் கேட்க முடியாது. என்ன இந்த அபியாசத்தின் நோக்கம் என்ன? பார்வையும் விளங்கிக் கொள்ளும் தன்மை. அப்போ இப்போ நீங்கள் நடுவர்கள் நீங்கள் நல்லா பார்க்கணும், என்ன இவங்க ஒவ்வொருவரும் என்ன என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கணும். கொஞ்சம் கிட்ட வாங்க, அஞ்சு வாங்க, படிச்சு வாங்க, என்ன பின்னுக்கு போங்க. ரைட், அங்கே அந்த தூணு கிட்ட போங்க.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? குறையுது.
Audio Jungle.